யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் அதிரடியாக நுழைந்த IBC. வடக்கில் முக்கியமான மற்றும் மக்களுக்கு தேவையுடைய ஒரு பிரதான தளமாக யாழ் போதனா வைத்தியசாலை காணப்படுகிறது. இந்த நிலையில் அண்மை காலமாக யாழ் போதனா வைத்தியசாலை மீதான மக்களின் நம்பிக்கை அதிருப்திக்குள்ளாகியுள்ளது. அத்தோடு தொடர்ந்து பல தரப்புப்பட்ட சர்ச்சைகளுக்கு வைத்தியசாலை முகம் கொடுத்து வந்த நிலையில் இது வைத்தியசாலைக்கு அவப்பெயராக அமைந்ததுடன் மக்களின் நம்பகத்தன்மை இல்லாமல் ஆக்கப்பட்டுள்ளது. வைத்தியசாலையில் வைத்தியர்கள் மற்றும் தாதியர்கள் நடந்து கொள்ளும் விதம், மக்களை நடத்தும் விதம் மற்றும் வழங்கப்படும் மருந்துகள் தொடர்பில் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அபகரிக்கப்பட்டுள்ள தமிழர் பிரதேச காணிகள். துறைமுக அதிகார சபையால் அபகரிக்கப்பட்டுள்ள தமிழர் பிரதேச காணிகளை மக்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்குமாறு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுப் ஹக்கீம் கோரிக்கை விடுத்துள்ளார். குறித்த விடயத்தை நாடாளுமன்றில் உரையாற்றும் போதே கூறினார். இதன் அடிப்படையில் துறைமுக அதிகார சபையால் அபகரிக்கப்பட்டுள்ள திருகோணமலை, கருமலையூற்று, நாச்சிக்குடா, சின்னமுல்சேனை மற்றும் முத்துநகர் மக்களுக்கான காணியை இவ்வாறு பெற்றுத் தருமாறு அவர் தெரிவித்தார். பறந்து கொண்டிருந்த விமானத்தில் யாழ் புலம்பெயர் தமிழரின் மோசமான செயல். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் விமான பயணிகள் மற்றும் பணிப்பெண்களை பாலியல் ரீதியாக புலம்பெயர் யாழ்ப்பாண தமிழர் துன்புறுத்தியதாக கூறப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் கைதான சந்தேக நபர் தலா 1 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர் இன்று கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டதைத் தொடர்ந்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பில் ஆசிரியரிடம் தேசிய மக்கள் சக்தி அமைப்பாளரின் அராஜகம். மட்டக்களப்பில் ஆசிரியரை தாக்க முற்பட்ட குற்றச்சாட்டில் தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதனையடுத்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட அவர் பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி பிரதேசத்தில் உள்ள பாலர் பாடசாலையிலே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஷேக் ஹசீனாவின் சொத்துக்கள் முடக்கம். பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் சொத்துக்கள் மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்களின் சொத்துக்களை முடக்குவதற்கு டாக்கா நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பங்களாதேஷில் கடந்த ஆண்டு நடந்த மாணவர்கள் போராட்டத்தால் பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேறி இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளார். ஷேக் ஹசீனா மீது ஊழல், இனப்படுகொலை உள்ளிட்ட வழக்குகள் தொடுக்கப்பட்டு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதுடன் அவரை நாடு கடத்த வேண்டும் என்று பங்களாதேஷ் வலியுறுத்தி வருகிறது. அமெரிக்க பொருட்கள் மீதான வரி. அமெரிக்காவின் வரி விதிப்புக்கு பதிலடியாக ஐரோப்பிய ஒன்றியமும் விரைவில் அமெரிக்க பொருட்களுக்கு வரி விதிப்பை அறிவிக்க நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன் அடிப்படையில் யூரோவுக்கும் மேலான வரியை விதிக்கப் போவதாக ஐரோப்பிய ஆணையம் தெரிவித்துள்ளது. எஃகு மற்றும் அலுமினியம் உள்ளிட்ட அமெரிக்க பொருட்களுக்கான புதிய வரி அடுத்த மாதத்திலிருந்து தொடங்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.